ஓவரா பண்ற.
ஒண்ணும் பண்ண விட மாட்டேன்.
நீ படிச்ச பொண்ணு தானே?
உன்னை படிக்க முடியலையே.
ஏய் தள்ளி போ.
தாய் கிழவி நீளமா பேசாத, இனிமே ஒரு வார்த்தை பேசுன மூச்சே வாங்காது.
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
என்ன தள்ளிட்டு போ.
கொஞ்சம் மூடு.
ரொம்ப மூடு.
யாராவே மூடு தாயொலி.
யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
நீங்க ஏன் இவ்வளவு பண்றீங்க?
போட்டு தூங்கணும். அதுக்கு
இங்க பாரு, டொக்கு விழுந்து கிடக்குது. அடிச்சு அடிச்சு டொக்கு விழுந்து கிடக்குதுடா. சரி.
ஆண்டவர் இதை ஒருபோதும் மன்னிக்க மாட்டார். அது மட்டும் இல்ல, இவனோட பைப்பை நிரந்தரமா மூடக்கூடிய அளவு வல்லமை பெற்ற ஒரு ஆண்டவர் ஓத்தல்லாக்கா.
Power and the money, money and the power.
தலை எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
பாரு, வர்றேன் தம்பி.
யார முறைக்கிற? ஆமா மச்சான், முறைக்கிற மாதிரி தான் இருக்கு.
After minute, hour after hour, everybody's.
அப்படிங்களா? இந்த ஊரே இவரை நம்பித்தாங்க இருக்கு. ஆனா இவர் மட்டும் தினம் சாணி பொறுக்குனா தாங்க இவர் கஞ்சி.
என்னங்க பண்ணையார் திட்டுறீங்க?
பண்ணையாராங்க இவன் தொன்னையாரு.
செய்ய போற சம்பவம் இந்த ஏரியால எவனும் செஞ்சிருக்க கூடாது.
முட்டா பல்ல முட்டா பல்ல உங்களால பெரிய சிரவல்ல.
வந்துட்டு தெரிஞ்சாலே இங்க பாதி பேர் பைக்ல செத்து வராச்சு.
தற்கூரிங்களுக்கும் நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, ப்ளீஸ் ப்ரோ, திருப்பி ஸ்பெர்ம்ஸா மாறிடுங்க.
என்ன கெத்து காட்டுறியா? என்னடா கெத்து காட்டுறீங்க எல்லாரும்?
போங்கடா சில்லற தாயிலீங்களா.
உனக்கு அறிவு இருக்காயா?
யாருக்கு தெரியும்?
ஏன் என் மேல தண்ணி ஊத்துன?
ரோடு ரோலருக்கு உனக்கு வித்தியாசமே தெரியலமா, மேல ஊத்திட்டேன்.
ஒருத்தன் நினைக்கிறதால இங்க எதுவும் மாறாது. அந்த ஒருத்தன் நினைக்கிறத ஒவ்வொருத்தனும் நினைக்கணும். அந்த ஒவ்வொருத்தனும் ஒரே விஷயம்.
ஏய், வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
ஒன்னா நினைக்கும் போது ஒண்ணு மாறும். அந்த ஒண்ணு மாறும் போது
பாத்துனே உங்களை ஒரு நிமிஷமா பேசினே நீ.
ஒவ்வொன்னா மாறும். கடைசியில ஒட்டு மொத்தமும் மாறும்.
கடைசி எச்சரிக்கை, நீ பெரிய புளிக்கி மாதிரி ஏதாவது வாய் திறந்த உம்மால உன்னை சாவடிச்சு உன்னை சூத்த வாயில வைப்பான்.
என்னப்பா முளைய வந்து அமுக்குற? வேணும்னா அமுக்கணும், தெரியாம அமுக்கிட்டேன் போங்க.
கட்டி புடிச்சு முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு.
நண்பனை குனிய வச்சு சோகம் பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல சுத்துற இந்த நண்பருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
திரும்பி போற ஐடியாவே இல்ல. ஐ ஆம் கமிங்.
என்ன போனீங்க? என்ன என்ன பண்ணணும்? என்ன மேட்ரு வேணும்? பயப்படணுமா? பயம் வரலையேடா. முகரைய பார்த்தா பயம் வர மாட்டேங்குதே.
மக்களுக்கு நல்லது பண்றதுக்கு அரசியலுக்கு வாங்குறா, கொள்ளை அடிக்க, கொலை பண்றதுக்கு.
இவனுக்கு அறிவு வர்றதும் டாக்டர் திவாகருக்கு ஆக்டிங் வர்றதும் ஒண்ணு, வர வாய்ப்பே இல்லை. இந்த ஆக்டிங்க பார்த்து தானே இவனுக்கு ஹார்பிக் ஆட்ல இருந்து ஆஃபர் வந்தது ஆயோட ரோலுக்கு.
சந்தேகம் இல்ல, இவர் ஒன்பதுங்க கூட்டிட்டு போங்க, டைம் போயிட்டு இருக்கு.
எல்லாம் பொம்பளை பார்த்துட்டு நீ இழுக்கிற பச்சை பையன்னு நினைச்சுக்காத என்ன. லட்சக்கணக்கான பொண்ணுங்க என்ன பார்த்து சிக்னல் அடிக்குது, திரும்பி கூட பார்த்ததுல.
டேய் இவனா இவனே ஒரு லூஸ் பொண்ணுடா.
மச்சான் அவர் கேக்குற மாதிரி பேசுறடா.
டேய் கேக்கட்டும்டா, பேச்சு கிரிஞ்சு மாதிரி பண்றது விட்டு வேலைக்கு போவான்டா.
மாப்பிள்ளை ரவுடின்னு நினைச்சுக்கிட்டு திரியிறேன். மாப்பிள்ளை ரவுடியும் கிடையாது, ஒரு புண்டையும் கிடையாதா.
இந்த வருஷம் வந்து நான் இடுப்பை வந்து லைட்டா காமிச்சேன். வரப்போற வருஷத்துல இன்னும் அதிகமா இடுப்பை காமிக்கலாம்னு இருக்கேன்.
அடியே, நானும் எத்தனையோ வகையான தேவை காரோலி, நீ தாண்டி நம்பர் ஒன் வகை.
என்னோட ரெசல்யூஷன் நீங்க என்னெல்லாம் காமிக்க போறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
நக்கல் வாழ்க்கை சிக்கல்.
வண்டி கடை தர முடியாதுடா. நான் ஓட்ட வண்டி ஆடிட்டு இருக்கியா?
டேய், வண்டி தர முடியாதுடா.
எங்கிட்ட வண்டி இருக்கு, வாங்க வாங்க போ.
லூசு புண்ட மாதிரி பண்ணக்கூடாது.
என்ன பண்ண? எந்த வருஷத்துக்கு காமெடி இதெல்லாம்?
ஜாலியா பேசிக்கிட்டே வந்தீங்க.
எந்த வருஷத்துக்கு காமெடி? வெளியே போடா.
பாரதேசி தாயோலி பாலே இல்ல, எல்லாம் ஏமாத்துறீங்கடா. இழிச்சு பையனை கண்டா.
ஒண்ணும் செய்ய முடியாது. எவன் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. தான் இஷ்டத்துக்கு ஆட்டமா ஆடுவீங்க. அது உங்களை சொல்லி பிரயோஜனம் இல்ல. பிளானட்ஸ், கிரகங்கள், முகரைகள் ஒண்ணும் செய்ய முடியாது.
அப்ப நீ வந்து கேட்க கூடாது.
நான் என்ன தடவிட்டே இருக்கு, ஏன் இப்படி என்ன பண்ற? கை எடுத்து பேசுடா.
கையா? கையெல்லாம் இருக்கட்டும்.
தெரியுதுடா, பொம்பளை பொம்பளை தெரிஞ்சுக்கிறீங்க நீ.
பெண்ணு
பொழந்துரும் பாத்துக்க. தேனாம்பேட்டை தாண்ட மாட்டே நீ. ஏஞ்சு போடா, ஏஞ்சு போடா.
நைட்டு ஃபுல்லா தூங்கணும்ல.
டேய் மூடிக்கிட்டு போடா.
சரி, நான் இன்னைக்கு ஊருக்கு போறேன் நானு.
வருத்தப்படாத, சட்டியா அவுத்துட்டு உள்ள இருக்க மணியா அறுத்துரு.
அறு.
என் ஆள் ஃபேஸை பார்க்கணுமா பண்ணிட்டு கமெண்ட்ல வந்து ப்ரோ அண்ணியை காமிங்க ப்ரோன்னு சொல்லுங்க, கண்டிப்பா காமிப்பேன்.
நம்மளை பார்த்தா கிறுக்கு புண்ணமா இருக்கிறதுனால இப்படி விளையாடுறாங்க போல அப்படின்னு நினைச்சிட்டு நானும் பொறுமையா இருந்தேன்.
வாழ்க்கையில போராடணும்னு நினை, எவளையாச்சும் போடணும்னு நினைக்காத. இல்லனா தெருவுல நின்னு உருட்டிட்டு தான் இருக்கணும்.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.